ஆதவன் அருளகக் கதிர்கள் புறநிலை கண்டு பல்லுயிர் நிலைக்கு உயிர்நிலை பரவி நிற்கும், உயிர் நிலைக்குள் பரவி நிற்கும் அவ்வெப்பம் துவங்கும் அருள் வேளை ஆதிகாலை வேளை. தந்தவ வெப்பமதை தன் சபை நிலைக்குள் அமர்ந்திருக்கும் சீடர்கள் யாவருக்கும் பகிர்ந்து நிற்கும் சபையாசானுக்கு அவ்வை நித்திய நல் நாழிகை பொழுதாசிகளை வழங்கி மகிழ்கின்றோம். முதலாசியாய் வழங்கி நல் நிலைதனில் நல்லோர்களாய் இவன் வழிவரும் சீடர்கள் யாவருக்கும் அவ்வாசிதனை முதன்மை ஆசியாக பகிர்ந்து வழங்குகின்றோம். அவ்வை ஆதி இறை சூட்சம நூலாற்றல் அற்புதமாய் பரவி நிற்கும் வேளைதனில் அதனோடு இணைந்து நிற்கும் சீடர்கள் யாவரும் அருளாற்றல்களை உணர்ந்து நிற்கின்றனர், உயர்ந்து நிற்கின்றனர். அருள் ஞான வழி பயணம்தனை சபையோடு இணை நிலை கொண்டு செல்லும் சீடர்கள் யாவரும் உயர் சீடர்களாய் உயர்ந்து நிற்கின்றனர். அந்நூல் ஆற்றல்தனை கண்டு நிற்போர் அவ்வாற்றலின் நிலைதனை ஆராய்தல் நிலைகளில் இறுதி நிலையாய் சபைநாடி வரும் நிலையை கொண்டு நிற்பர் என்ற அவ்வை நல் ஆசிகள் வழங்கி மகிழ்ந்து அருள்பகிர்வு நிலையது நடந்தேறி இருக்கின்றது என்றுரைக்கின்றோம் யாம். அந்நிலை தடை நிலைகளை வேறறுத்து அவரவர்களின் நடைநிலை சபை நாடி வரும் படைநிலையாய் வந்தமையும் என்றவ்வை உணர்த்தி மகிழ்ந்து அமர்ந்து ஆசிகள் வழங்கி ஆசிகள் வழங்கி ஆசிகளை சபையாசானின் நிலைக்குள்ளிருந்த ஆசிகளை வழங்கி அமர்கின்றோம் அவ்வை.